எங்க வெளிய போறீங்களா? வரும்போது காய்கறி வாங்கிட்டு வரீங்களா?
நான் வெளியே எதுவும் போகலாமா?
அப்ப கிச்சன் போறீங்களா? வரும்போது கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரீங்களா?
நான் கிச்சனும் போகலாமா?
அப்ப பாத்ரூம் போறீங்களா? வரும்போது பாத்ரூமை க்ளீன் பண்ணிட்டு வரீங்களா?
ஓ ஏமா, நான் எங்கேயும் போகல, பேசாம படுத்து தூங்க போறேன்.
எங்க அந்த பெட்ஷீட் எல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி போடுறீங்களா? தலைகாணி உரையெல்லாம் கொஞ்சம் போட்டு விடுறீங்களா?
எப்ப நான் எங்கேயும் போகல, இங்கேயே நிக்க போறேன்.
சரி, அப்ப வெயிட் பண்ணுங்க, நான் ஒட்டடை குச்சி எடுத்துட்டு வரேன். இங்க மேல எல்லாம் ஒரே ஒட்டடையா இருக்கு, அதை அடிச்சு க்ளீன் பண்ணணும், சரியா?
எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற
பொண்டாட்டி என்ன சொன்னாலும் பேசாம வாய மூடிட்டு பின்னாடியே திரியறதுக்கு அவன் என்ன சக்திவேல் கவுண்டனா?
எதா?
இது சோக்குடு.
என்ன கனவு கண்ட
வேப்பங்குளத்து சூச ஒண்ணு வெட்டிட்டாரு.
அவன் எதுக்குடா என்னைய வெட்டுறான்?
பின்ன ஒரு பொண்ணுகிட்ட நான் லவ் சொன்னா வெட்டாம என்ன பண்ணுவாரு?
அதுக்கு ஒன்னே இல்ல வெட்டுறது, என்ன எதுக்கு வெட்டுறான்?
எல்லாம் ஒரு கனவு சித்துப்பா, அது விடு.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
நீங்க இறங்குனாதான் லோ கிளாஸ், நாங்கெல்லாம் இருக்கிறதே லோ கிளாஸ்.
தாஜ்மஹால் உனக்கு தங்கத்தில் கட்ட போறேன்.
முதல்ல அடகு வச்ச நகையை எப்ப மீட்டு தர போறீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. இவனுக்கு வாய் பேச வராது. இவனுக்கோசம் லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க,
மறக்காம ஷேர் பண்ணுங்க.